Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. BTech CSE, AI and ML, AIDS, Cyber Security, IT and ECE.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
அந்த செப்டம்பர் டு டிசம்பர் வரைக்கும் எந்த மாதிரி அரசியலை எடுக்க போறாரு அவரு? இந்த ஜூலை ஆகஸ்ட்ல கொள்கை விளக்க பொதுக்கூட்டம், இதுல வந்து ஒரு பெரிய மக்கள் கிட்ட ஒரு கனெக்ஷன் ஏற்படும். அதை ஃபாலோ பண்ணி விஜய் அங்க போகும்போது ஒரு பெரிய அலை உருவாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கலாம். பாரதிய ஜனதா மாதிரி தான் நீங்களும் ஆட்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அதை ஈக்குவேஷன் கொடுக்குறாரு. நீங்களும் பாரதிய ஜனதாவும் ஒண்ணுதான். அவங்க வந்து உழவர்கள் வந்து போராட்டம் நடத்தும் போது மாத கணக்குல நடத்தும் போது கூட அவங்க வந்து கண்டுக்கல. நீங்களும் இன்னைக்கு வருஷ கணக்காச்சு, இன்னைக்கு வரைக்கும் நீங்க போனீங்களா சிஎம் சார் சொல்லிட்டு ஒரு டைலாக்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லா சொல்லி.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Nandakumar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சங்கர்.
VIJAY-னுடைய ஸ்பீச்சை பார்த்துருப்பீங்க. 13 நிமிஷம் பேசியிருக்காரு. அவருடைய செயற்குழு கூட்டத்தில் 20 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அவர் தான் சிஎம் வேட்பாளர் அப்படிங்கிறத ஒருமனதாக எல்லாரும் வந்து ஏற்றுக்கொண்டாங்க. 2026 திமுக பாஜக தான் எதிரிங்கிறத மீண்டும் உறுதிப்படுத்துகிறாங்க. உங்களோட பார்வை என்ன?
அவர் இது வரைக்கும் என்ன சொல்லிட்டு வந்தாரோ அதை வந்து ஒரு ரீஎம்ஃபசைஸ் பண்ணுற மாதிரி, அதை வந்து என்ஷூர் பண்ணுற மாதிரி நேற்று மீட்டிங்கில் பேசியிருக்காரு. மாநாட்டில் வந்து கொள்கை எதிரி வந்து பாரதிய ஜனதா, அரசியல் எதிரி திமுக. ஸோ அவங்க வந்து மதவாத பிளவுவாத அரசியலில் இருக்காங்க. இவங்க வந்து வேஷ கபடிதாரிகள், இவங்க முகமூடி போட்டிருக்காங்க, இவங்களை அடையாளம் கூட இவங்க யாருன்னு கூட ஒரிஜினலாக கண்டுபிடிக்க முடியலைங்கிற அளவுக்கு காட்டமான விமர்சனத்தை திமுக மேலே வச்சுருந்தாங்க. ஸோ அதை வந்து இன்னைக்கு திருப்பி சொல்லியிருக்காரு, நம்மளால் மதவாத பிளவுவாத சக்திகளோட என்றைக்குமே கூட்டணி கிடையாது. அது இல்லாமல் அந்த ரெண்டு தீர்மானத்தை மட்டும் இவர் படிக்கிறார். தீர்மானம் 1 and 2 லாஸ்ட்டாக வந்து இவர் படித்து அதுக்கு க்ளோசிங் டச் கொடுக்குறாங்க. ஸோ அதில் வந்து ரெண்டாவதான இருக்கக்கூடிய தீர்மானம் தான் இந்த கூட்டணியை பற்றின தீர்மானம். அதுக்கு முன்னாடி அவங்க கட்சியில் வந்து கூட்டணியை பற்றி முடிவெடுக்கக்கூடிய ஏகபோக ரைட்ஸ் வந்து தலைவருக்கு தான் உண்டானதுங்கிற ஒரு தீர்மானத்தையும் மற்றவங்க படிக்கிறாங்க. இவர் வந்து யார் கூட கூட்டணி இல்லைங்கிறத ரொம்ப தெளிவாக, பாரதிய ஜனதா கூட கூட்டணி கிடையாது, நம்ம வந்து திமுகவோ அண்ணா திமுகவோ கிடையாது, நம்ம TVK அவங்களோட என்றைக்கும் வந்து நமக்கு எந்த விதமான கூட்டணியும் இல்லைங்கிறத தெளிவாக சொல்கிறாரு. பாரதிய ஜனதா கூட இல்லைங்கிறது, திமுக கூடயும் நமக்கு கூட்டணி அமைக்கும் போது நம்ம வந்து திமுகவையும் பாரதிய ஜனதாவையும் எதிர்க்கக்கூடிய கூட்டணியை தான் நம்ம அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக எதிர்ப்பு, பாரதிய ஜனதா எதிர்ப்பு ரெண்டையும் ஒரே தராசுல வைக்கிறார். பாரதிய ஜனதாவை எதிர்க்க வேண்டியது எவ்வளோ முக்கியமோ அவ்வளோ முக்கியம் திமுகவை எதிர்க்க வேண்டியது. அப்ப ரெண்டு பேரும் அதனால தான் திருப்பி அந்த பரந்தூர் விமான நிலையத்தை பத்தி அந்த ஒன்னாவது தீர்மானத்தை படிக்கும்போது அவர் வந்து பாரதிய ஜனதா மாதிரி தான் நீங்களும் ஆட்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அதை ஈக்குவேஷன் கொடுக்குறார். நீங்களும் பாரதிய ஜனதாவும் ஒன்று தான், அவங்க வந்து உழவர்கள் வந்து போராட்டம் நடத்தும் போது, ஃபார்மர்ஸ் எல்லாம் போராட்டம் நடத்தும் போது, மாத கணக்கில் நடத்தும் போது கூட அவங்க வந்து கண்டுக்கல. நீங்களும் இன்னைக்கு வருஷ கணக்காச்சு, இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் போனீங்களா சிஎம் சார், நீங்கள் கட்டாயம் நீங்கள் போகணும் சிஎம் சார்னு சொல்லிட்டு ஒரு டைலாக்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லாக சொல்லி, அப்படி நீங்கள் போகலைன்னா அவங்கள எல்லாத்தையும் கூட்டிகிட்டு உங்களை வந்து தலைமைச் செயலகத்தில் நானே கூப்பிட்டு வந்துடுவேன், அது அந்த அளவுக்கு விட்டுறாதீங்க, அப்படியே விட்டீங்கனாலும் அதுக்கு நான் தயாராக இருக்கேன் அப்படிங்கிறார். ஸோ அந்த இடத்துல ரொம்பவே தெளிவாக ரொம்ப தீர்க்கமாக அந்த திமுக எதிர்ப்பு, பாரதிய ஜனதா எதிர்ப்புங்கிறத ரொம்பவே அதீதமாக நிலைநாட்டியிருக்காருன்னு தான் பார்க்குறேன்.
ஏற்கனவே என்ன சொன்னாரோ அதே விஷயத்தை தான் வந்து மீண்டும் வலியுறுத்தி கொஞ்சம் ஃபோர்ஸாகவே பேசியிருக்காருன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் வந்து அந்த சிஎம் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி அவரை சொல்லும்போது ஏற்கனவே வந்து தமிழ்நாட்டில் தற்போதைய முதலமைச்சர் MK Stalin அந்த வரிசையில் இருக்காரு, எடப்பாடி பழனிசாமி, seeman தொடர்ந்து வந்து நான் தான் சிஎம் வேட்பாளருங்கிறத தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்காரு. இப்போ அந்த ரேஸ்ல இப்போ விஜயும் இருக்கார் அப்படிங்கிறது உறுதியாகுது. விஜய் உடனடியாக சிஎம் ஆக முடியுமா அப்படிங்கிற கேள்வியை தான் எல்லாரும் எழுப்புறாங்கல்ல.
இல்லை, யார் வேணால் சிஎம் ஆகலாம், மக்கள் விரும்பினா. அது seeman விரும்புகிறாரா, ஸ்டாலின் விரும்புகிறாரா, விஜய் விரும்புகிறாரா, எடப்பாடி விரும்புகிறாராங்கிறது கேள்வி இல்லை. அதிகமான மக்கள் யாரை விரும்புகிறாங்களோ அவங்க சிஎம் ஆகலாம். அது நேற்று வந்திருந்தாலும் சரி, இல்லை ஆண்டாண்டு காலமாக இருக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, மக்கள்கிட்ட நம்பிக்கை ஏற்பட்டு வாக்களிச்சாங்கன்னா சிஎம், அவ்வளோதான்.
அனுபவமே இல்லாம அரசியல்ல குதிச்சு உடனடியாக சிஎம் ஆக முடியுமா அப்படிங்கிறது தான் யதார்த்தமா எல்லாரும் பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஒரே ஒரு தேர்தல் உடனடியாக சிஎம் அப்படிங்கிறது நடைமுறை சாத்தியமா அப்படிங்கிற பிராக்டிக்கல் டிஃபிகல்ட்டா இருக்கு அப்படின்னு சொல்லி சில விமர்சகர்கள், சில பத்திரிகையாளர்கள்லாம் சொல்றாங்க. கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு 12 வரைக்கும் வாக்கு சதவீதம் இருப்பதாக சில கருத்து கணிப்புகள் வெளியாயிட்டு இருக்கு. சாலிடா 10% இருக்கு அப்படின்னும் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சூழல்ல விஜயை வந்து சிஎம் வேட்பாளர் ஏற்பதற்கு யார் தயாரா இருக்கா? இப்போ மக்கள் வந்து ஒரு பக்கம் இவர் தான் சிஎம் வேட்பாளர்னு ஏற்றுக்கொண்டாலும் கூட்டணி கட்சியாக இவரை சிஎம்மா ஏற்றுக்கொள்றதுக்கு யார் தயாரா இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்விலாம் இருக்குல்ல.
இல்லை, நானே பல நேர்காணல்களில் சொல்லியிருக்கேன், விஜய் அவர்களுக்கு வந்துட்டு 10 to 15% கேரண்டீடாக உண்டு. 15% வரைக்கும் இது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இன்னைக்கு தேதியில். ஏன்னா இன்னும் வந்து அவர் முழுக்க முழுக்க தீவிர கல அரசியலுக்குள்ளார வந்து அவங்க வந்து செப்டம்பர்லேருந்து டிசம்பர் வரைக்கும் அவங்க நடைபயணம் போகிறாங்க. அதே மாதிரி அந்த தீர்மானத்திலே தெளிவாக சொல்கிறாங்க, இந்த ஜூலை ஆகஸ்ட் வந்து going to be a jam packed activity for TVK. 5 மண்டலங்களில் வந்து ஒரு அதீதமான மாநாடு நடத்துகிறாங்க. 120 மாவட்டங்களாக பிரிச்சிருக்காங்க அவங்க. அந்த 120 மாவட்டங்களையும் கொள்கை விளக்க பொதுக்கூட்டங்கள், 12,500 பஞ்சாயத்து ஊராட்சிகளில் வந்து பார்த்திங்கன்னா கொள்கை விளக்க கூட்டங்கள்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு இருக்குது. ஆகஸ்ட் மாதத்தில் 2வது மாநில மாநாடும் பெரிய லெவலுக்கு நடத்தலான் இருக்காங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு மாநாடே வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் அவங்களுதுல.
விக்கிரவாண்டியில நடந்தது.
விக்கிரவாண்டியில் நடந்தது வந்து யாருமே கற்பனையில் நினைக்க முடியாத அளவுக்கு 8 to 10 லட்சம் மக்கள் வந்து திரண்டதாக வந்து அஃபிஷியல் ரிப்போர்ட்டே வந்து வந்துச்சு. கட்டாயம் கூட்டு எண்ணிக்கை வந்து அதுக்கு அதிகமாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ தேர்தல் நெருங்கக்கூடிய சமயம், ரெண்டாவது மாநாடுங்கும் போது இன்னும் அதிதீவிரமான இதில் காமிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு விஜய் அவர்களுடைய நடவடிக்கையை பொறுத்து இந்த மாநாடுகள், விளக்க பொதுக்கூட்டங்கள் எல்லாம் பண்ணி அந்த செப்டம்பர்லேருந்து டிசம்பர் மாதத்து வரைக்கும் அவருடைய சுற்றுப்பயணம், மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி, அவர் எந்த மாதிரி அரசியலை முன்னெடுக்கிறாரு, எந்த மாதிரி திட்டங்களை மக்கள்கிட்ட சொல்கிறாரு, இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இன்னைக்கு மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் எதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பேசுகிறாருங்கிறத வச்சு இந்த 10 to 15ங்கிறது அதிகப்படியாக போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. விஜயை பொறுத்த வரைக்கும் இது குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை. மினிமம் கேரண்டி 10ங்கிற அளவுக்கு இருக்குது. இப்போ
மாநில மாநாடு பத்தி நீங்க சொல்றீங்க. அது மட்டும் இல்லாம அவருடைய அந்த சுற்றுப்பயணம் செப்டம்பர்லேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் வந்து அவருடைய சுற்றுப்பயணம் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயக படப்பிடிப்பு முடிஞ்சோடனே களத்துக்கு வருவார் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டுச்சு, வரல. அதே மாதிரி பர்த்டே அன்னைக்கு வெளியே தலை காட்டுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது, அதுக்கும் வரல. அது மட்டும் இல்லாமல் போராட்டம் வந்து நாளைக்கு நம்ம பேசி கொண்டிருக்க நாள் வந்து 5ஆம் தேதி, 6ஆம் தேதி அந்த திருபுவனம் விவகாரம் தொடர்பாக ஆர்ப்பாட்டம் சென்னையில் வந்து அவங்க கேட்டிருந்தாங்க, அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த போராட்டத்தில் அவர் வருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. தொடர்ந்து வந்து களத்தில் விஜய் இல்லை அப்படிங்கிறதான் எல்லாரும் வந்து கேட்டுட்டே இருக்காங்க. அதுக்கான ஒரு பதிலாக செப்டம்பர் டு டிசம்பர்ல அவர் களத்தில் இருப்பாரு அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. மக்களை வந்து டே டு டே அஃபேர்ல அவர் கனெக்டா இருக்காரா அப்படிங்கிறதான எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க ஒரு அரசியல்வாதியா.
கட்டாயம் மக்கள்கிட்ட இந்த எதிர்பார்ப்பு எப்பயுமே இருக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் இந்த திருபுவனம் ajith kumar சொன்னதுக்கப்புறம் நேற்று வந்து அவருடைய எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மீட்டிங் நடக்குது. அதுக்கு ஒரு நாள் முன்னாடியே வந்து போயிட்டு ajith kumar ஐ வீட்டில் போய் பார்த்துட்டு வர்றாரு. எங்கேயாவது தகவல் இருந்துச்சு அவர் வீட்டுக்கு போறாருங்கிறத? அவர் போறாரு, புஷி ஆனந்த் போறாரு, அவங்களுடைய நிர்வாகிகள் அங்கே இருக்கிறவங்க போயிருப்பாங்க. அப்போ இது விஜய்க்கு மட்டுமே தெரிஞ்சிருந்தா ரகசியத்தோட போயிட்டு வந்துடலாம். விஜயை தாண்டி பல பேர்த்துக்கு வந்து அவங்க திருபுவனம் போயிட்டு ajith kumar வீட்டுக்கு ஆறுதல் சொல்ல போறாங்கங்கிறது விஜயை தாண்டி பல பேர்த்துக்கு தெரிஞ்சிருந்தாலும் எங்கேயாவது அந்த தகவல் வெளியே வந்துச்சா? அப்போ எந்த அளவுக்கு வந்து ஒரு பொறுப்புணர்வோட இதை வந்து வெறும் பப்ளிசிட்டி ஆக்கிடக்கூடாது, உண்மையாலுமே நம்ம அவங்களுக்கு அனுதாபத்தை செலுத்தணுங்கிறதுக்காக போய் யார் போயிருந்திருக்கணும்? ஆனா சிஎம் போயிருந்திருக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த போலீஸ்னுடைய காட்டாட்சியில இது வந்து போலீஸ் டெரரிசம். அப்போ வந்து எந்த விதமான சட்ட திட்டங்களையும் நீங்க அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்ததுல இருந்து அவனை மர்டர் பண்ண வரைக்கும், கோர்ட்ல வந்து கேஸ் ஆகி சுமோட்டம் எடுக்கிற வரைக்கும் எங்கேயாவது ஒரு இடத்துலயாவது காவல்துறை வந்து இப்படி தான் விசாரிக்கணுங்கிற வழிமுறையோ நெறிமுறைகளை பின்பற்றினாங்களா? ஒன்று கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது யார் அங்கே போயிருந்திருக்கணும்? சிஎம் ஸ்டாலின் அவர்கள் அங்கே போயிருக்கணும். ஃபோனில் வந்து I am சாரின்னு சொன்னதை நீங்கள் நேரில் போய் நீங்கள் வந்து சாரி கேட்டிருந்தீங்கன்னா அந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு ஆறுதலாக இருந்திருக்கும். அதை விட்டுட்டு இவங்க வந்து இங்கிருந்து சொல்லிட்டு சாரின்னு சொல்லிட்டு ஓரணியாய் திரவோன்னு சொல்லிட்டு அடுத்த தேர்தலுக்கு நீங்க போயிட்டு இருக்கும்போது மக்கள் இதை பார்க்க மாட்டாங்களா? அப்ப எந்த இடத்துல உங்களுக்கு அந்த இந்த மாதிரி வந்து ஒரு போலீஸ் டெரரிசத்தினால ஒரு மர்டர் ஆக்கப்பட்ட, இதான ஃபர்ஸ்ட் மர்டர் அது?
நீங்க சொல்லக்கூடிய அந்த திருமண விவகாரத்துல VIJAY அங்க போயிருக்கிறனால அந்த குடும்பத்துக்கும் அங்க இருக்கிறவங்களுக்கும் மக்களும் வந்து எமோஷனலா அவர் கனெக்ட் ஆகுறாரு அப்படிங்கிறத அவங்க மனசார புரிஞ்சுப்பாங்க. ஆனா முதலமைச்சர் போன்ல சாரி அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி ஆல்ரெடி வந்து போன்ல பேசிட்டாரு. இப்போ VIJAY அவர்கள் இதுக்காக நேத்து அந்த தீர்மானத்துல கூட திருப்புவனம் விவகாரம் தொடர்பாவோ காவல்துறை நடவடிக்கை தொடர்பாவோ எந்த தீர்மானமே அதுல வைக்கல. சட்ட ஒழுங்கு
18வது தீர்மானம் அவர் வந்து ஆதவ் அர்ஜுனா இதை தான் படிக்கிறார். நீங்க கவனிக்கலையா? அது ஆதவ் அர்ஜுனா படிச்ச 18வது தீர்மானம் அஜித்குமாரை பத்தின தீர்மானம். அதை தெளிவாவே படிக்கிறாங்க அதுல. அது இல்லாம நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னா, VIJAY அவர்கள் இப்ப இந்த மரணத்துக்கு மட்டும் போகல, அவர் வந்து ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கும் வந்து மாஸ்கை போட்டு வந்துட்டு நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணி ஒரு ஆத்ம திருப்தி அடைஞ்சுக்கணும். ஆனா வந்து நம்ம வந்தது வந்து யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிறது அதுக்கு பின்னாடி தான் அந்த போட்டோலாம் வரும்போது ஓ VIJAY அங்க போயிருந்திருக்காரான்னு தெரிஞ்சுது. அனிதா மரணத்துக்கு போயிட்டு வந்தாரு, ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூட்டுக்கு போயிட்டு வந்தாரு. அப்ப இந்த மாதிரிலாம் போயிட்டு வரும்போது இதையும் வந்து எந்த விதமான பப்ளிசிட்டியும் இல்லாம இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்திருக்கும் போது அவர் வந்து அங்க போய் சந்திச்சுட்டு வர்றார்.
அதான் நீங்க சொல்லக்கூடிய தீர்மானம் 19, காவல்துறை விசாரணையின் போது தொடர்ந்து பலர் கொல்லப்படுவதாகவும் அதனை தடுக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளாத உள்துறை அமைச்சருக்கு கண்டனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
18 சிஎம் தான் உள்துறை அமைச்சர். யாரு? சிஎம் தானே உள்துறை அமைச்சர். அவர் தானே காவல்துறையை கையில வச்சிருக்காரு. அப்போ அதனாலதான் கேட்கிறேன், நீங்க யார் போயிருக்கணும்? இதே வந்து 2010 இவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது ஜெயராஜ் பென்னிக்ஸ் இதே மாதிரி படுகொலை செய்யப்படுறாங்க, காவல்துறையினால் அடித்து துன்புறுத்தப்பட்டு சாவடிக்கிறாங்க. அன்னைக்கு போனாங்களா இல்லையா? அன்னைக்கு ஊரடங்கு உத்தரவு. udhayanidhi stalin வந்து ஓடோடி போனாரா இல்லையா? இன்னைக்கு எங்க போனார் udhayanidhi stalin? இன்னைக்கு டெபுட்டி சிஎம் வேற இருக்காருல்ல. அதை விடுங்க, அவருடைய ட்விட்டர் பேஜ்ல இது வரைக்கும் ஒரு வார்த்தை அஜித்குமாரனுடைய மரணத்தை பத்தி வந்திருக்கா? அன்னைக்கு திமுக இருக்கிற அத்தனை பேருமே வந்து arrest killers of Jayaraj and பென்னிக்ஸ்னு போட்டோவை வச்சுக்கிட்டு போஸ்ட் கொடுத்தீங்களா இல்லையா? எல்லாருமே செந்தில் பாலாஜி அன்னைக்கு மொட்டை அடிச்சுட்டு போஸ்ட் கொடுத்தாரா இல்லையா? கனிமொழி அவர்களும் வந்து நேர்ல போய் பார்த்துட்டு வந்தாங்களா இல்லையா? அந்த உயிருக்கு கொடுக்குற மதிப்பு ஏன் அஜித்குமார் உயிருக்கு கொடுக்கல?
இல்ல, கனிமொழி வந்து ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. நடக்கக்கூடாத ஒரு விஷயம் நடந்திருக்கு, சிஎம் தக்க நடவடிக்கை எடுப்பார் அப்படின்னு சொல்லி அவங்க விமான நிலையத்துல அவங்க பதில் கொடுத்திருக்காங்க.
வீட்டுக்கு போனாங்களா அன்னைக்கு? வீட்டுக்கு போனாங்களா அன்னைக்கு? ஜெயராஜ் பென்னிக்ஸ் வீட்டுக்கு போனாங்களா இல்லையா கனிமொழி அவர்கள்? இன்னைக்கு ஏன் அவங்க வீட்டுக்கு போகல? எதை ஒரு பிரச்சனைனாலும் வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது அத்தனைக்கும் முன்னாடி வந்து குரல் கொடுக்குறவங்க கனிமொழி தானே கொடுப்பாங்க. இன்னைக்கு எங்க போனாங்க? அப்போ அன்னைக்கு udhayanidhi stalin ஓடோடி போய் அங்க சப்பனங்கால் போட்டு அவர் வீட்டுல உட்கார்ந்த போட்டோவெல்லாம் நம்ம பார்த்தோமா இல்லையா ஜெயராஜ் பென்னிக்ஸ் வீட்டுல? இன்னைக்கு அதே வந்து ajith kumar அவர்கள் வீட்டுக்கு நீங்க போகல. ஏதாவது ஒரு இடத்துல அறிக்கை இருக்கா அஜித்குமார பேரை வச்சு udhayanidhi stalin அவர்கள்ட்ட இருந்து? அப்போ போன்ல கூப்பிட்டு நீங்க வந்து I am சாரின்னு சொன்னா மேட்டர் முடிஞ்சு போச்சா? 25வது படுகொலை இது. அது இந்த படுகொலை என்ன காவல்துறையில போலீஸ் ஸ்டேஷன்ல நடந்த lockup death இது? அவுட் ஆஃப் போலீஸ் ஸ்டேஷன்ல நடந்த டெத். வெளியே கூப்பிட்டு வந்து அந்த கோசாலையில, அந்த கோயில் இருக்கக்கூடிய கோசாலையில வச்சு சாவடிச்சிருக்காங்க.
அப்ப இதுக்கு வந்து இது அட்டர் போலீஸ் டெரரிசத்தினால அதை வச்சிருக்கக்கூடிய அமைச்சர் யாரு, உள்துறை அமைச்சர் யாரு? ஸ்டாலின் அவர்கள். இதுக்கு நீங்க நேர்ல போக வேண்டாமா? போய் மன்னிப்பு கேட்டுக்கணுமா இல்லையா? நீங்க அங்க போய் மன்னிப்பு கேட்டிருந்தீங்கன்னா அவங்களுக்கு ஆறுதலா இருந்திருக்கும்ல. அதை விட்டுட்டு நீங்க வந்து ஐ ஆம் சாரின்னு சொல்லிட்டீங்க, பரவாயில்ல சரி விடுங்க, அதுதான். உடனே வந்து ஓரணியில் திரவம்ட்டு அடுத்த எலெக்ஷனுக்கு நீங்க ரெடி ஆயிட்டு இருக்கீங்க. அப்ப எங்க இருக்கு உங்களுடைய அக்கறை மக்கள் மேல? இதுதான் நீங்க தமிழக மக்கள் மேல, தமிழ் மேல, தமிழ் காக்க, தமிழ் மானம் காக்க, தமிழர் உரிமை காக்க ஓரணியாய் திரவம்னா இதுதான் தமிழர் பாசம், தமிழனுடைய உரிமையை காக்கிற லட்சணமா இது? அப்போ இந்த இடத்துல இதையும் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இப்ப இன்னைக்கு வந்து விஜய் சீஃப் மினிஸ்டர் ஆகிறாரா ஆகல போறது இல்லையாங்கிறது இன்னைக்கு தேதியில நம்மளை பொறுத்த வரைக்கும் அவருடைய வாக்கு வங்கியை பார்க்கும்போது இன்னைக்கு முதல் தேர்தலே ஜெயிச்சு சீஃப் மினிஸ்டர் ஆகிற அளவுக்கு இன்னைக்கு தேதியில என்னுடைய அசஸ்மெண்ட்லேயே இல்லை. அதை நம்ம வெளிப்படையா சொல்லித்தான் ஆகணும். ஆனா அந்த செப்டம்பர் டு டிசம்பர் வரைக்கும் எந்த மாதிரி அரசியலை எடுக்க போறாரு அவரு? இந்த ஜூலை ஆகஸ்ட்ல கொள்கை விளக்க பொதுக்கூட்டம், இதுல வந்து ஒரு பெரிய மக்கள்கிட்ட ஒரு கனெக்ஷன் ஏற்படும். அதை ஃபாலோ பண்ணி விஜய் அங்க போகும்போது ஒரு பெரிய அலை உருவாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கலாம். அது இல்லாம இன்னைக்கு திமுக கூட்டணியில் அண்ணா திமுக கூட்டணியில் சலசலப்பு. இவ்வளவு நாள் வந்து திமுக தான் நக்கல் நையாண்டி பண்ணிட்டு இருந்தாங்க பாருங்க, அண்ணா திமுக கூட்டணியை பாருங்க, அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்றும் வந்து ஒரு உருவமே பெறல, நாங்க வந்து ரொம்ப இன்டாக்டா இருக்கிறோம், ரொம்ப திடகாத்திரமான கூட்டணி நாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி கூட இன்டாக்டா இருக்கு. திமுக கூட்டணி ரொம்ப அதிகமான சலசலப்பு, அதிகமான பிரச்சனைகள், முக்கல்கள், முணுகல்கள். வெளிப்படையாக என்னைக்காவது thirumavalavan வந்து நாங்க இந்த கூட்டணி விட்டு வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பேசியிருக்காரா இத்தனை நாளா? இப்ப பேசுறாருல்ல, பாமக உள்ள வந்துச்சுன்னா நாங்க வெளியே வந்துருவோம்னு பேசுறாருல்ல. அப்ப இன்னைக்கு திமுக கூட்டணியில இந்த பிரச்சனை இருக்குது இல்ல? அப்ப இவ்வளவு நாள் அண்ணா திமுக கூட்டணியில மட்டும்தான் இருந்துச்சா, திமுக கூட்டணியில இல்லையா? இப்ப திமுக கூட்டணியில தான் பிரச்சனை அதிகமா இருக்கு.
இல்ல, பிரச்சனை இருக்குன்னு ஆங்காங்கே வந்து சொல்லப்பட்டுட்டு இருக்கு. ஆனா வந்து thirumavalavan அதை மறுக்கிறாரு, செல்வ பெருந்தகை அதை மறுக்கிறாங்க.
ஆங்காங்க இல்ல, வெளிப்படையா.
நாங்க இந்தியா கூட்டணியில தான் வந்து நாங்க தொடர போறோம். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் மு.க. ஸ்டாலின் தான் அப்படின்னு சொல்லி செல்வ பெருந்தகை, thirumavalavan, கம்யூனிஸ்ட் கட்சி என்னதான் எதிர்த்தாலும் இது வரைக்கும் நாங்க வந்து திமுக கூட்டணியில தான் இருக்கோம் அப்படிங்கிறத அவங்க உறுதியா சொல்றாங்க. இப்போ விஜய் பக்கம் யார் வரப்போறா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. நேற்றைய அவர் வந்து அதிமுகவை கிட்டத்தட்ட மறைமுகமா விமர்சிட்டார், கொஞ்சி குழா வருது அப்படிங்கிறத. பாஜகவோட திமுக அதிமுக எப்படி வந்து அந்த அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காங்களோ அந்த மாதிரி ஒரு கட்சி இல்லை அப்படின்னு சொல்லி தவெகவை அவர் சொல்லிட்டார். அப்ப இதன் மூலமாக பாஜகவோட கூட்டணி இல்லை, திமுகவோட எப்பயுமே கூட்டணி இல்லை, அதிமுகவோடையும் கூட்டணி இல்லை 2026 அப்படிங்கிறது ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. இப்போ thirumavalavan உறுதிப்படுத்திட்டாரு. இப்ப மற்ற கட்சிகள் யார் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
இல்ல அவரும் இப்ப நீங்க thirumavalavan உறுதிப்படுத்திட்டாருன்றீங்க, நான் இல்லைங்கிறேன். அதாவது அவர் வந்து அங்க பாசிட்டிவ் ப்ரெஷர் போட்டுட்டு இருக்காரு. நாங்க இங்க தான் இருப்போம், ஆனா அதிகமா சீட்டு வேணும். கம்யூனிஸ்டும் நாங்க இங்க தான் இருப்போம், ஆனா அதிகமா சீட்டு வேணும். மதிமுகவும் நாங்க இங்க தான் இருப்போம், ஆனா அதிகமா சீட்டு கேட்போம். எங்களுக்கும் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆகணுங்கிறது எங்களுக்கும் வந்து ஆசை இருக்கு. அப்ப குறைஞ்சது 8 தொகுதினாச்சுக்கு நாங்க ஜெயிக்கணும். அப்ப 8 தொகுதியை நாங்க ஜெயிக்கணும்னா ஒரு 10 to 12 தொகுதி கேட்கலாங்கிற அடிப்படையில தான் நம்மளுடைய சன் கேட்டிருப்பாருன்னு சொல்லிட்டு அவர் பேட்டியில சொல்றாரு மதிமுகவினுடைய தலைவர். அப்ப எல்லாத்துக்குமே இந்த மாதிரி இருக்கும்போது, அதுவும் காங்கிரஸ்ல வந்து செல்வ பெருந்தகை வந்து துணை முதலமைச்சர்னே போஸ்டர் ஒட்டினதெல்லாம் நம்ம பார்த்தோம்ல. இதெல்லாம் நடந்து என்ன பல வருடங்கள் ஆகி போச்சா? இப்பதானே எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி இவர் நம்மளுடைய சண்முகம் அவர்கள், சிபிஎம்னுடைய சண்முகம் அவர்கள் என்ன சொல்றாரு அவரு, இந்தியா கூட்டணிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்று கிடையவே கிடையாதுங்கிறார்.
சிபிஎம் சண்முகம்.
அந்த பேட்டி நீங்க பாத்தீங்களா இல்லையான்னு தெரியல. இந்தியா கூட்டணிங்கிறது ஒன்று இருக்கிற மாதிரியே எனக்கு தெரியலங்கிறார். அதே மாதிரி அவரும் சொல்றாரு, நாங்க போன தடவை கையெழுத்து போட்டதான் எங்களுடைய சரித்திரத்திலேயே கம்மியான கையெழுத்து, நாங்க தான் கடைசியா அந்த ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டோம், பாரதிய ஜனதா வந்து வந்துடக்கூடாதுங்கிறதுக்கு. அப்ப இவங்க மக்கள்கிட்டையும் வந்து பூச்சாண்டி காமிக்கிறது பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா, கூட்டணி கட்சிக்கிட்டையும் பாருங்க பாரதிய ஜனதா வந்துடும் பாரதிய ஜனதா வந்துடும் பூச்சாண்டி காமிக்கும் போது, இன்னைக்கு நீங்க சொல்லுங்க சங்கர், இன்னைக்கு பாரதிய ஜனதா உள்ளார வந்தா அதனால பாதிக்கப்பட போறது திமுகவா கூட்டணி கட்சிகளா? யாருக்கு வந்து பாரதிய ஜனதா உள்ளார வரக்கூடாதுங்கிற அதீத தேவை யாருக்கு இருக்கு? திமுக இருக்கா, கூட்டணி கட்சிகளுக்கு இருக்கா?
இல்ல, அவங்க வந்து என்ன சொல்றாங்க, ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டு மக்களுக்கே பாதிப்புங்கிறாங்க பாஜக தமிழ்நாட்டுல கால் பதிச்சது அப்படின்னா.
இப்ப என்ன இருங்க, அப்படி பார்த்தா இன்னைக்கு தமிழ்நாடு எங்க இருக்கு?
அதுக்காக தான் ஓரணியில் தமிழ்நாடுங்கிற அந்த கான்செப்டே திமுக உருவாக்கியிருக்கு.
சரி ரைட்டு, இந்த கான்செப்டே டுபாகூர் கான்செப்ட்ங்கிற நான். இப்ப இன்னைக்கு இந்தியாவை யார் ஆள்றா? காங்கிரஸ் ஆளுதா? ஜனதா தளம் ஆளுதா? யார் ஆள்றாங்க இன்னைக்கு இந்தியாவை? பாரதிய ஜனதா தான் சங்கர் ஆண்டுட்டு இருக்குது. 11வது வருஷமா இன்னைக்கு தொடர்ந்து அவங்க தானே ஆண்டுட்டு இருக்காங்க. தமிழ்நாடு எங்க இருக்கு? அமெரிக்காவில் இருக்கா? இங்கிலாந்துல இருக்கா? அதே இந்தியாவில தானே தமிழ்நாடும் இருக்குது. அப்ப இன்னைக்கு தமிழ்நாடுல வந்து இந்தியாவில் இருக்கிறனால இன்னைக்கு ஒட்டுமொத்தமா பாரதிய ஜனதா ஆட்சிக்கு கீழே தானே தமிழ்நாடு இருக்குது. அப்புறம் என்னமோ பாருங்க, அங்க வந்து அவர் ஜப்பான்ல இருக்காரு, இவர் வந்து சைனால இருக்காங்க, அவங்க பூரா இங்க வந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்கன்னு எவ்வளவு நாள் பூச்சாண்டி காமிப்பீங்க? மத்தியிலேயே அவங்க தானே சார் ஆட்சியில் இருக்காங்க 11 வருஷமா. நீங்க என்ன புதுசா பூச்சாண்டி காமிக்கிறீங்க? அப்ப அதைத்தான் விஜய் சொல்றாரு, தெளிவாவே சொல்றாரு இல்லையா? பாரதிய ஜனதா வந்து பாசிசம்னா நீங்க என்ன பாயாசமான்னு கேட்டாரா இல்லையா? இப்ப இந்த மீட்டிங்லயும் சொல்றாரு, பாரதிய ஜனதா பண்ற அதே அரசியலை தானே நீங்களும் பண்ணிட்டு இருக்கீங்க, அதே ஆட்சியை தானே நீங்களும் பண்ணிட்டு இருக்கீங்கன்றாருல. இப்ப இந்த திருபுவனத்துல கூட அந்த அஜித்குமாருக்கு வந்து வீட்டுமனை பட்டா வழங்குறாங்க, வேலை வாய்ப்பு இது கொடுக்கும்போது யார் யார் இருக்கலாம் அந்த போட்டோல? ஒரு மினிஸ்டர் இருக்கலாம், எம்எல்ஏ இருக்கலாம், ஏன்னா அவங்களாம் அரசாங்க பதவியில் இருக்கிறவங்க, கலெக்டர் இருக்கலாம். ஹரிநாடார் எதுக்கு வந்தார் அங்க? அந்த ஊருக்காரர் அவரு. இதுதான் திமுக கட்டி காப்பாற்றக்கூடிய சமூக நீதியா? அப்ப எஸ்சியில ஏதாவது ஒரு பிரச்சனைனா எஸ்சி தலைவரை கூப்பிட்டு வந்து பக்கத்துல நிறுத்திக்கிறதா? பேக்வேர்டு கம்யூனிட்டியில ஒரு பிரச்சனை ஆகி போச்சுன்னா அதை சமாளிக்கிறதுக்கு பேக்வேர்ட்ல இருந்து ஒருத்தரை கூப்பிட்டு வந்துடுறதா? இப்ப இன்னைக்கு இந்த சமூகத்துல இருந்து செத்து போயிட்டா இந்த சமூக நீதியை தான் வந்து கேட்டாங்களா? இதைத்தான் சமூக நீதினு திமுக தூக்கி பிடிச்சிட்டு இருக்காங்களா? அப்ப மக்கள் இதெல்லாம் கேள்வி கேட்க மாட்டாங்களா? ஹரிநாடாருக்கு அந்த போட்டோல என்ன வேலை? அவர் என்ன அரசாங்க ஊழியர்கள் ஏதாவது பதவியில இருக்காரா? இல்ல வந்து வேலை வாய்ப்பையும் இந்த நஷ்ட ஈடையும் கொடுக்கும்போது வீட்டு மனை பட்டா கொடுக்கறது அவர் எதுக்கு அங்க வர்றாரு? அப்ப இதெல்லாம் நம்ம கேள்வி கேட்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறோம்ல சங்கர். அப்ப நீங்க வந்து இன்னும் வந்து நீங்க பாரதிய ஜனதா பூச்சாண்டியே காமிச்சிட்டு இருக்கிறீங்க. நான் அதனாலதான் சொல்றேன், இந்தியாவே 11 வருஷமா அவங்க தான் ஆண்டுட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன போய் புதுசா நீங்க கதை விட்டுட்டு இருக்கீங்க?
இப்படி சொல்லி சொல்லி தான் நீங்க பாரதிய ஜனதாவை தமிழ்நாட்டில் வளர்த்தி விட்டது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாம் சொல்லிட்டு இருந்தோம், நோட்டாக்கு கீழே இருக்கக்கூடிய கட்சின்னு தானே எல்லாருமே நக்கல் நையாண்டி பண்ணிட்டு இருந்தோம் பாரதிய ஜனதாவை. இன்னைக்கு 2024 11.33% வாங்கி தனிப்பட்ட கட்சியா 3வது இடத்துல இருக்காங்க. கூட்டணியா 18% வாங்கியிருக்காங்க. அப்ப இது பாரதிய ஜனதா வளர்ந்துருக்கா வளரலையா?
அது வந்து நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்ல, இது பாரதிய ஜனதாக்கு வளர்ந்ததுக்கு காரணம் யாருன்னா திமுகன்ற நான்.
இப்போ 3வது அணியாக இப்போ விஜய் அப்படிங்கிற ஒரு ஃபோர்ஸ் இருக்கு. இப்போ 3வது அணி இப்போ தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குல்ல.
இல்ல, இப்ப அதுதான் நம்ம பேச வந்தது. இப்ப திமுக கூட்டணி அண்ணா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் தான் இங்க வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வேற எதுவும் புதுசா இப்ப seeman வந்து இங்க விஜய் கூட சேர போறாரா? இல்ல. ஏன்னா அவரும் வந்து ஒரு தனிப்பெரும் சக்தியா நான் தான் மாற்று, ஆள் மாற்றம் மட்டும் இல்ல அரசியல் மாற்றம்னு அவர் தனியா நின்றுட்டு இருக்காரு. அடுத்தது வந்து உங்களுக்கு திமுக அண்ணா திமுக இவங்க ரெண்டு பேரும் அவங்க பிரைம் மினிஸ்டரியல் கேண்டிடேட். அப்ப விஜயனுடைய கூட்டணிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய கட்சிகள் எதுன்னு பார்த்தா திமுக கூட்டணியில் இருக்க கட்சிகள் இல்லைன்னா வந்து அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் தான். அப்படி அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்னு பார்க்கும்போது இன்னைக்கு தேதியில சலசலப்பு அதிகமாக இருக்கிறது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியும் தேமுதிகவும். தேமுதிகவுக்கு வந்து எங்களுக்கு போன தடவை எம்பி கொடுக்கலன்னு அவங்க ஒரு வருத்தத்தில் இருக்கிறாங்க. இவங்க பாட்டாளி மக்கள் கட்சி 2024 வந்து அவர் பெரியவர் வந்து அதிமுக கூட போகலான்னு சொன்னதாகவும், சின்னவர் வந்து பாரதிய ஜனதா கூட போறதுக்கு கம்பல் பண்ணதாகவும் அதனால தான் இந்த பிரச்சனைன்னாங்க. இப்போ நான் கேள்வி கேட்கறது, அதிமுகவும் பாரதிய ஜனதாவுமே இப்போ கூட்டணியில் ஒன்று சேர்ந்துட்டாங்கல்ல. இப்போ அப்பா கூட போனாலும் அந்த கூட்டத்துக்கு தான் போய் ஆகணும், பையன் கூட போனாலும் அதே கூட்டத்தில் தான் போய் ஐக்கியமாகணும். அப்புறம் எதுக்கு இந்த சண்டை? அப்ப இதையும் மீறி திமுகவினுடைய கை அங்க உள்ளார இருக்குதா? அப்ப இந்த கேள்வியும் கேட்கப்படுது. நீங்க திமுக கூட்டணி எல்லாம் கூப்பிடுறாங்களே உங்களை அப்படின்னு கேட்கும்போது இந்த கேள்வி வந்து ரெண்டு இடத்துல வைக்கிறாங்க. டாக்டர் ramadoss கிட்டையும் வைக்கிறாங்க, பிரேமலதா அவர்கள்ட்டையும் வைக்கிறாங்க. இந்த மாதிரி அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி எல்லாமே உங்களை கூப்பிடுறாங்களே, தோழமை கட்சி எல்லாம் அந்த கூட்டணிக்கு வாங்கன்னு கூப்பிடுறாங்களே போது திமுக கூப்பிட்டுச்சான்னு ரெண்டு பேருமே கேட்கறாங்க. திமுக கூப்பிட்டுச்சா அப்படின்னு. இது அந்த இடத்துல ஒரு அவங்க ஒரு விண்டோவை ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் அவங்க நாங்க இருக்கிறோமா? ஏன்னா அதிமுக வந்து எம்பி சீட்டு கொடுக்கலன்னு ஃபர்ஸ்ட் பிரேமலதா கோச்சுக்கிட்டாங்க. அதுக்கு அடுத்த பேட்டியில் என்ன சொல்றாங்க, அப்பயே வந்து நாங்க 25 26ஆன்னு எழுதி கொடுங்கண்ணே அப்படின்றாங்க. இப்படி கேட்டேன், இப்பதான் 26ல எம்பி சீட்டு கொடுக்குறேன்ட்டாங்களே, அதுக்கு மேல என்ன? அப்போ இப்பயும் வந்து அவங்க கதவை திறந்து வச்சிருக்கிறாங்க, திமுக சைட்ல போலாமா இல்ல வேற எங்கேயாவது வந்து பார்க்கலாமான்னு. இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இதே தான். இப்ப தேமுதிகக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் இருக்கக்கூடிய பெரிய அவப்பெயரே மக்கள் மத்தியில இவங்க கடைசி வரைக்கும் ரெண்டு பக்கமும் குதிரை ஓட்டுவாங்க, கடைசீட்ல தான் வந்து இவங்க எந்த பக்கம் போறேன்னே சொல்லுவாங்க, கடைசி நிமிஷத்து வரைக்கும் ரெண்டு பக்கமும் வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்பாங்கிற கெட்ட பேர் வந்து இவங்க சம்பாரிச்சு வச்சிருக்காங்க. அதுதான் இன்னைக்கு வந்து யதார்த்தமாகவும் நடந்துட்டு இருக்கு. அப்படியே வந்து நீங்க திமுக கூட்டணிக்கு வாங்க. திமுக கூட்டணியில பாட்டாளி மக்கள் இப்ப இருக்கக்கூடிய கட்சிகளே கூட்டணி கட்சிகளே சீட்டு அதிகமா வேணும்னு கேட்டுட்டு இருக்கு. வன்னியரசு என்ன சொல்றாரு, 25 சீட்டுக்கு நாங்க உண்டானவங்கிறாரு. அடுத்தது வந்து 50 சீட்டு வரைக்கும் போயிட்டாரு அவரு. ஆனா தலைவர் தான் முடிவு பண்ணுங்கிறார்.
ஆளூர் சானவாஸ் வந்து ஒரு பேட்டியில 10 சீட்டுக்கு கீழேனாக்கா வேண்டான்னு சொல்றதுக்கு எங்க தலைவர் வேண்டியதில்லை, நானே போதுங்கிறார். அந்த டெசிஷனை நானே எடுத்துருவேன், உங்க கூட்டணி வேண்டியது இல்லைங்கிறது எங்க தலைவர் சொல்லணுங்கிற அவசியம் இல்லைங்கிறார். அப்ப குறைஞ்சபட்சம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க 6ல இருந்து 10 சீட்டு கேட்க போறாங்க. கம்யூனிஸ்ட் சும்மா இருந்துருவாங்களா? cpi சும்மா இருந்துருமா? காங்கிரஸ் வந்து அதே 25 சீட்டோட சரின்னு உட்காந்துருவாங்களா? அப்ப கூட்டணியில் இருக்கக்கூடிய வேல்முருகன் அவர்கள் வந்து எனக்கு ஒத்த சீட்டு இருந்தா போதும்னு சொல்லிட்டு விட்டுருவாரா அவரு? அப்ப கூட்டணியில இப்ப நீங்க ஒருத்தருக்கு அதிகப்படுத்தினீங்கன்னா கூட்டணியில் இருக்கிற எல்லாத்துக்குமே நீங்க அதிகப்படுத்தி ஆகணும்ல. ஏன்னா அந்த நிர்பந்தத்துல தான் திமுக இன்னைக்கு இருக்கு. அதனாலதான் நான் முதல்ல சொல்ல வந்தேன், பாரதிய ஜனதா வந்து இங்க தமிழ்நாட்டுக்கு வந்துச்சுன்னா அதனால பாதிக்கப்பட போறது திமுக தானே ஒழிய கூட்டணி கட்சிகள் அல்ல. இந்த புரிஞ்சனாலதான் அவங்க திமுக மேல பெரிய அழுத்தத்தை வைக்கிறாங்க, எங்களுக்கு அதிகமான சீட்டு வேணும், இல்லைன்னா உங்க சீட்டை குறைச்சிக்குங்க, எங்க சீட்டை நீங்க ஏன் குறைக்கிறீங்க? ஏன்னா உங்களுக்கு தானே தேவை. எங்களுக்கு பாரதிய ஜனதா வரக்கூடாதுங்கிறத விட அந்த தேவை உங்களுக்கு அதீதமான தேவை.
இவங்களோடலாம் சில முரண்பாடுகள் இருக்கு, அதனால விஜய் பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கதவுகள் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்க.
இல்ல அத இது அப்போ இந்த ரெண்டு பக்கமுமே வந்து டிசப்பாயிண்டட் பார்ட்டிஸ் இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து இங்க கூட்டு வந்தா thirumavalavan இருப்பேன்னு சொன்னாராங்க கூட்டணியில. அவர் என்ன சொல்றாரு, நாங்க வெளியே வந்து தோத்தாலும் பரவாயில்ல, நாங்க தனியா நின்று போயிருவோம்னார்ல. ஏன் நாங்க வந்து ஒரு அரசியல் தேர்தல் அரசியல் இல்லாத இயக்கமா கூட எங்க கட்சி எங்களால மாத்திக்க முடியும், அதுக்கு கூட எங்க தொண்டர்களை தயார்படுத்திடுவோம்னு சொன்னாரா இல்லையா? அப்ப வந்து அவர் அப்படி நிப்பாரா? வந்து அவர் வந்து விஜய் கூட போலான்ட்டு அந்த ஐடியால இருப்பாரா? கம்யூனிஸ்டுகளும் வெளியே வந்தாங்கனாக்கா அவங்க வந்து தனியா எதுக்கு நிக்கிறாங்க, அவங்க விஜய் கூட போக மாட்டாங்களா? அப்ப ஏற்கனவே இருக்கிற சீட்டுக்கே வந்து கட்சிகளுக்கே சீட்டு கொடுக்கலைங்கும் போது நீங்க பாட்டாளி மக்கள் கட்சியை உள்ளார கூப்பிடும் போது ஏகப்பட்ட குளறுபடிகள் நடக்கும் இல்லையா? தேமுதிகவையும் கூப்பிட்டீங்கன்னா எந்த சீட்டை நீங்க கொடுப்பீங்க? இருக்கிறதுக்கே நீங்க சீட்டு கொடுக்க முடியலையே, எப்படி நீங்க சீட்டு பிரிச்சு கொடுப்பீங்க? இல்ல அந்த அளவுக்கு கம்மியா இருக்கக்கூடிய சீட்டுக்கு போய் நிக்கிற அளவுக்கு திமுக தயாரா இருக்குமா? அப்ப திமுக அந்த அளவுக்கு போனாங்கனாக்கா கட்டாயமா திமுக கூட்டணி ஜெயிச்சாலும் அவங்க கூட்டணி ஆட்சியில தான் முடியும் அது. அப்ப இதுக்கெல்லாம் திமுக தயாரா இருக்குமா? அப்போ இந்த ரெண்டு கூட்டணியுமே டிஸ்டர்ப்டு கூட்டணியா தான் இருக்குது. இப்போ ஓரளவுக்கு அதிமுக பாரதிய ஜனதா கூட செட்டில்டுன்னு சொல்லலாம். ஆனா திமுக கூட்டணி வந்து அதிகமான டிஸ்டர்பன்சஸ்ல இருக்கு. அப்ப இதுல எங்கேயாவது இந்த காய் நகர்த்தர்ல வந்து கொஞ்சம் இடிச்சுக்கோ பிடிச்சிக்கோன்னு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் என்ன? அவங்க seeman கூட போக போறது இல்லை. அவங்க போகக்கூடிய ஆப்ஷன் என்னது? ஒரே ஆப்ஷன் வந்து விஜய் தான் இருக்காங்க. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது விஜய்க்கு வந்து ஒரு மூணாவது அணி அமைகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கலாம். அப்படிதான் நம்ம பார்க்கிறேன் நான் அது.
ஓகே, நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த விவகாரத்தில் என்ன நடக்க போகுதுங்கிறது. நம்ம வரக்கூடிய மாதங்களில் தான் நம்ம எக்ஸாக்டாக நம்ம பேச முடியும். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி சங்கர்.
Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. BTech CSE AI&ML, AIDS, Cyber Security, IT and ECE.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.